ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி முட்டைக்கோஸ் போண்டா செய்ய போகிறோம். கிருஷ்ணகிரி ஸ்பெஷல் அப்படிங்கிற இந்த போண்டா வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம், என்ன தேவைங்கிறத பார்க்கலாம். இது வந்து தருமபுரியிலேருந்து நீங்கள் பெங்களூர் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த போண்டா இல்லாத கடைங்களே இருக்காது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். போண்டா செய்கிறதுக்கு என்ன தேவைன்னா கால் கிலோ கடல மாவு எடுத்துருக்குறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம பிரியாணி மசாலா எடுத்தோம்ல, அந்த மசாலா பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துருக்குறோம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக எடுத்துருக்குறோம். தேவையான அளவுக்கு கொத்தமல்லி கீரை எடுத்துருக்குறோம். பெரிய வெங்காயம் மூணு எடுத்துருக்குறோம். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்குறோம். பச்சை மிளகாய் மீன் மூணு எடுத்துருக்குறோம். முட்டைக்கோஸ் கால் கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறோம். நாங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம போண்டா செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். போண்டாவுக்கு தேவையான முட்டைக்கோஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். நான் இந்த சைஸ் தான் கட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்னதாக கூட கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டோம். வாங்க இதோட இப்போ வந்து நம்ம கடல மாவோட கலந்துக்கலாம். இப்போ வந்து ஆப்ப சோடாங்கிறமில்ல, இட்லிக்கு போடுற சோடா, அது வந்து ஒரு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நான் கால் கிலோ தான் எடுத்துருக்கிறேன் மாவு, அதனால் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். போண்டா அப்போ தான் புசு புசுன்னு வரும். இப்போ இதெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச பெருங்காயத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். நம்மளோட முட்டைக்கோஸ் போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி பண்ணி வச்ச வெங்காயம், மிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாம் போட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி பதத்துக்கு கரைப்போம்ல, போண்டா விடுற பதம், அது மாதிரி கரைச்சிக்கலாம். மாவு வந்து கரைச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து போண்டா போட்டோம்னா கரெக்டாக வர பதம். இது கொஞ்சம் தயிர் மாதிரி இருக்கும், கெட்டி தயிர் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நம்ம எண்ணெய் காய வச்சு போண்டா போடலாம். அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம நம்ம போண்டாவை போட்டுக்கலாம். நான் வந்து கரண்டியில் தான் எடுத்து போடுறேன், நீங்கள் வந்து கையிலேயே போட்டுக்கோங்க.
இந்த முட்டைக்கோஸ் வந்து ரத்த ரத்தத்தோட பிபி, அதாவது ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுது, சர்க்கரை அளவையும் கண்ட்ரோல் பண்ணுது, சர்க்கரை நோயை. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய வந்து விட்டமின் ஏ இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நம்ம போட்ட போண்டா வந்து ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கறி மசாலா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கறி மசாலா போட மாட்டேங்கிறதுனால இந்த மசாலா மட்டும் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது போடணும் அப்படின்னா வேறு என்ன மசாலா உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. முட்டைக்கோஸை அதில் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். வீட்டில் குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா நம்ம எப்பயும் போடுற போண்டா போடுறத விட இந்த மாதிரி ஏதாவது ஒரு காய்கறிகளை அதோடு சேர்த்து போடும்போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இந்த முட்டைக்கோஸ் போண்டா செஞ்சுருக்குறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சாப்பிட்ருக்குறேன். நம்மளோட முட்டைக்கோஸ் போண்டா ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டா நல்லாயிருக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதில் வந்து சோடா மாவு எப்பயுமே கம்மியாக போட்டு கலக்கிட்டு ஒரு டைம் போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க இன்னும் கொஞ்சம். ஏன்னா இது சாஃப்ட்னஸ்க்காக தான் போடுறது நம்ம சோடா. இட்லி சோடா அதிகமாக போட்டிங்கன்னா மாவு வீணாக போயிடும், பிரிஞ்சு வர மாதிரி ஆயிரும், எண்ணெயும் அதிகமாக உரியும், அது இல்லாமல் சா நம்ம சாப்பிட முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் செய்யும்போது எப்பயுமே அந்த சோடா, அந்த உப்பு அந்த அதெல்லாம் கரெக்டாக கம்மியாக போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கூட சேர்த்துக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.